ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? ஜூன் 25, 2025. இன்றைய முரளி. இனிமையான குழந்தைகளை, புது உலகத்துக்காக தந்தை உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் இந்த பழைய உலகம் விநாசம் ஆகியே தீர வேண்டும். கேள்வி: மனிதர்களிடம் எந்த ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டுள்ளது, ஆனாலும் அதன் மூலமாக எந்த பிராப்தியும் ஏற்படுவதில்லை. பதில் என்னன்னா, மனிதர்களிடம் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் பகவான்கிட்ட பகவானை நினைவு செய்கிறதுக்கான பழக்கம் நல்ல பழக்கமாக ஏற்பட்டிருக்குது. இருந்தாலும் தந்தையினுடைய அந்த உண்மையான அறிமுகம் இல்லாத காரணத்தினால எந்த ஒரு பிராப்தியும் ஏற்படுவதில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஓ ஓ பகவானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க முன்னாடி சிவலிங்கம் கூட முன்னாடி வந்துடுது. ஆனாலுமே தந்தையின் அறிமுகம் என்ன? தந்தை ஒளிப்புள்ளியாக இருக்கார், ஆத்மாவான நாமும் ஒளிப்புள்ளியாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சு நினைவு செய்தாதானே அந்த பிராப்தி கிடைக்கும். அந்த அறிமுகம் இல்லாத காரணத்தினால அவங்களுக்கு எந்த ஒரு பிராப்தியும் ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுகத்தையும் துக்கத்தையும் பகவானே கொடுக்குறார் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் அந்த மாதிரி இப்போ நினைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முரளியில் பாபா ஓம் சாந்தி சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணருடைய கோயில் இருக்கு இல்லையா, அதைத்தான் சுகதாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க மனிதர்கள். அவர் வந்து எல்லையற்ற எஜமானராக இருக்கார். எல்லையற்ற முழு உலகத்தின் எஜமானராக இருந்தார் சொர்க்கத்தில். அவர் எல்லைக்குட்பட்ட விஷயத்தில் ஒரு கோயிலாக கட்டி அந்த கோயிலுக்கு சுகதாம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. உண்மையிலே அவர் சுகதாமுக்கு எஜமானர் தான். சுகதாம் அப்படிங்கிறது அந்த சொர்க்கம், சத்தியுகத்தின் ராஜ்யம், வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, அதற்கு எஜமானராக இருந்தவர் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார் பாபா. இந்த கிருஷ்ணரை பற்றியும் தெரியல, பிரம்மா விஷ்ணு சங்கரர் யாருன்றதும் பற்றி தெரியல. சிவனை பற்றி மட்டும் சொல்கிறாங்க, உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சொல்கிறாங்க. அந்த உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் இப்போ உங்களுக்கு இந்த சிருஷ்டியினுடைய முதல் இடைக்கடையின் ஞானத்தை சொல்லிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த பிரம்மா யார் அப்படின்னா, இந்த பிரம்மா என்னுடைய குழந்தை, இவரை நான் சாக்காரத்தில் வந்து இவருடைய உடலில் தான் பிரவேசமாகி உங்களுக்கு ஞானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். இவருடைய வாயை பயன்படுத்த ஞானம் கொடுக்குறேன். இந்த ஞானத்தின் மூலமாக தான் குழந்தைகளாகிய நீங்கள் கூட ஜென்மம் எடுத்திருக்கீங்க. அப்போ நீங்களாம் யார் அப்படின்னா வாய்வழி வம்சத்தினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சிவன் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான், பிரம்மா பிரஜாபிதா, இவர் யாருன்றதையும் இப்போ நீங்கள் நல்ல விதத்தில் புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஆத்மாவே பரமாத்மா அப்படின்னு மனிதர்கள் நினச்சிட்ருக்காங்க. ஆத்மாவே பரமாத்மா அப்படிங்கிற விஷயமும் தவறு அப்படிங்கிறத சொல்கிறார். பரமாத்மா என்பவர் உங்களுடைய தந்தையாக இருக்கிறார். ஆத்மாக்கள் எல்லோருமே அவருடைய குழந்தைகள். இந்த பரமாத்மா தந்தை கிட்டிருந்து தான் உங்களுக்கு சொர்க்கத்தின் 21 பிறவிக்கான ஆஸ்தி கிடைக்குது அப்படின்னு சொல்கிறார். எல்லாருமே ஆத்மாக்கள் எல்லாருமே மனிதர்கள் எப்படி சொல்லி வச்சுருக்காங்கன்னா, எனக்குள்ளும் இறைவன் இருக்கிறார், உனக்குள்ளும் இறைவன் இருக்கார், இப்போ நான் கடவுள் நீயும் கடவுள் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த விஷயமே தவறாக போயிடுச்சு. அப்படின்னா எல்லோருமே தந்தை ஆயிட்டாங்க இல்லையா? தந்தை தந்தைக்கு ஆஸ்தி எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பாபா கேட்டிருக்கார். அப்போ பரமாத்மா தந்தை அவர் ஒருத்தர் தான், அவர்கிட்ட இருந்து தான் குழந்தைகளாகி நீங்கள் ஆஸ்தியை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஜீவ ஆத்மா அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர ஜீவ பரமாத்மா அப்படின்னு சொல்கிறது இல்லை அப்படிங்கிறார். ஜீவனா உடல், உடலோடு இருக்கக்கூடிய ஆத்மா, அதைத்தான் ஜீவாத்மா அப்படித்தானே புரிஞ்சுக்க முடியும். ஜீவ பரமாத்மா, ஜீவனோடு இருக்கக்கூடிய பரமாத்மா அப்படின்னு யாரும் சொல்கிறதில்ல. விஷயங்களும் வார்த்தைகள் மட்டும் சொல்லியிருக்காங்க, ஆனால் விஷயங்கள் எதையுமே அவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். தந்தை உங்களை போன கல்பத்தில் வந்து எவ்வளோ புத்திசாலிகளாக ஆரோக்கியவானாக மாற்றிட்டு போனேன், ஆனால் இப்போ உங்களுடைய நிலைமையை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்மாக்கள் எல்லோருமே இந்த ட்ராமா படி சத்துவ ரஜோ தமோ நிலையில் இறங்கி வந்தே தான் தீரணும். இது ட்ராமாவின் அப்படி ஒரு விதி அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஏன் காரணம் அப்படின்னா, ஏன்னா ஆத்மாக்கள் பரமாத்மா தந்தையை மறந்தத காரணத்தினால. ஏன்னா இங்கேருந்து நம்ம சாந்தி தாமம் போயிடுவோம். சாந்தி தாமம் போயிட்டு சுகதாமம் வரும்போது தந்தை நினைவு இருக்காது. சொர்க்கத்தில் வந்து இப்போ சங்கமயுகத்தில் நம்ம செய்த முயற்சிக்கான பலனை மட்டுமே அங்கே அடைவோம் இல்லையா? அதனால் ஆத்மா உணர்வு இருக்கும், இருந்தாலும் நம்மளுடைய தந்தை பரமாத்மா அப்படிங்கிற அந்த நினைவு இருக்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
Screen off.
அடுத்து வந்து இப்போ நீங்கள் சிவத்தந்தையை உங்களுடைய வாரிசாக ஆக்கிக்கிடணும் அப்படின்னு சொல்கிறார். ஏழை குழந்தைகள் சிவத்தந்தையை அவங்களுடைய வாரிசாக தத்தெடுத்துக்கிறாங்க. தங்களுடையதை எல்லாத்தையுமே சிவபாபாவுக்கு அர்ப்பணம் பண்ணி தேக ரீதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியது இருக்குது இல்லையா? அப்போ அங்கே நம்ம ட்ரஸ்டி எல்லாமே சிவத்தந்தையினுடையது, நம்ம ட்ரஸ்டியாக ஒரு பொறுப்பாளராக இருந்து பராமரிக்கிறோம் அப்படிங்கிற நினைவில் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறார். ஆனால் செல்வந்தர்கள் இப்படி இருக்கிறது இல்லை. முழுமையாக ஞானம் புரியிற வரைக்குமே செல்வந்தர்களால் அந்த அளவுக்கு ட்ரஸ்டிங்கிற உணர்வில் இருக்க முடியறதில்ல. ஆனால் ஏழை குழந்தைகள் பலியாயிடுறாங்க தந்தைக்கிட்ட, தந்தையும் அந்த ஏழை குழந்தைகள்கிட்ட பலியாயிடுறார் அப்படின்னு சொல்கிறார். இருந்தாலும் உங்களுடைய பணம் எந்த ஒரு பாவ கர்மத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி எதுவும் பயன்படுத்துகிறீங்களா அப்படிங்கிறதையும் சோதனை செய்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த கலியுகம், இந்த ராவண ராஜ்யத்தில் நீங்கள் செய்த கர்மம் எல்லாமே பாவ கர்மமாகவே மாறி போயிடுச்சு அப்படின்றத சொல்கிறார்.
அப்போ நீங்கள் இப்போ தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்தீங்கன்னா தான் அது புண்ணிய கர்மமாக ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ எந்த ஒரு பாவ கர்மமும் செய்திடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. அடுத்து நான் தான் உங்களுக்கு தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். தந்தைக்கிட்டேருந்து எப்படி ஆஸ்தி அடைகிறதுன்றத சொன்னார். இப்போ ஆசிரியர்கிட்டேருந்து நீங்கள் எவ்வளோ உயர்ந்த ஞானம் படிச்சிட்ருக்கீங்க, அப்போ உங்களுக்கு எவ்வளோ அளவற்ற குஷி இருக்கணும். அந்த உலகியல் கல்வியில் கூட எவ்வளவு ஆசிரியர்கள் ஒவ்வொரு வகுப்புக்கும் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரே ஒரு ஆசிரியர் தான் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஆசிரியர் மூலமாக தான் 21 பிறவிக்கான வருமானத்தை அடைஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். ஆசிரியரை நினைக்கும் போதே உங்களுக்கு அந்த அளவுக்கு குஷி வரணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து நான் தான் சத்குருவாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ உங்கள் எல்லோருக்குமே வானப்பிரஸ்த நிலையாகும், நானும் வானப்பிரஸ்தி தான் அப்படின்னு சிவபாபாவும் சொல்கிறாரு. இந்த பிரம்மா கூட வானப்பிரஸ்தி தான். 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா பிரம்மா பாபாவுக்கு அந்த சமயத்தில். அப்போ அவரும் வானப்பிரஸ்த நிலையில் தான் நானும் அவருக்குள்ளே பிரவேசமானேன். குழந்தைகளாகிய உங்களுக்கும் இப்போ வானப்பிரஸ்த நிலை தான். அந்த சத்குரு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஃபாலோயர்ஸ் இருப்பாங்களே, சிஷியர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த குருமார்கள்லாம் சிஷியர்களை உடன் அழைச்சிட்டு போகிறதில்ல. ஆனால் இந்த சத்குரு வந்து உங்களை உடன் அழைச்சிட்டு போகிறதுக்காகவே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் தான் பதிகளுக்கெல்லாம் பதியாகவும் இருக்கேன், தந்தைக்கெல்லாம் தந்தையாகவும் இருக்கேன். என்னை நினைவு செய்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு விகர்மங்களும் விநாசமாகும் அப்படிங்கிறத சொல்கிறார். இந்த தந்தையின் மூலமாக உங்களுக்கு சுகம் கிடைக்குது, மற்ற யாரையாவது நினைவு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு துக்கம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து இந்த கிருஷ்ணர் பாருங்க, இவர் அந்த சொர்க்கத்தின் வைகுண்டத்தின் இளவரசராக இருந்தார். சுயம்வரம் ஆனதுக்கப்புறம்தான் இவர் நாராயணனாக மாறுறாரு. நாராயணன் அந்த சொர்க்கத்தின் அரசனாக மகாராஜனாக பொறுப்பேற்கும் போது தான் அவருக்கு நாராயணன் அப்படிங்கிற பட்டம் சூட்டப்படுது. இந்த விஷயம் கூட இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத சொல்கிறார். ஏன்னா தந்தை அவர் ஞான கடலாக இருக்கார், உங்களுக்கு அந்த ரகசியத்தை சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ தந்தை காட்டக்கூடிய வழியும் அவர் காட்டக்கூடிய வழி மிகவும் உயர்ந்தது இல்லையா? அவருடைய கதியும் மற்றும் சத்கதியும் மிகவும் உயர்ந்தது. அவருடைய வழிப்படி நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த நல்ல கதி ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ தந்தையை நினைவு செய்யணும். இந்த நினைவில் தான் மாயை அதிகமான தடையை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறார். இந்த பிரம்மா பாபாவுக்கு கூட நினைவில் மாயையின் தடை ஏற்படத்தான் செய்யுது அப்படின்னு பிரம்மா பாபாவும் சொல்கிறார். இருந்தாலும் நீங்கள் நினைவில் இருந்து உங்களுடைய விகர்மங்களை விநாசமாக்கத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். தொடர்ந்து அந்த நினைவிலே இருக்க முடியலையே பாபா அப்படின்னு குழந்தைங்க சொல்கிறாங்களாம். அதுக்கு பாபா சொல்கிறாரு, தொடர்ந்து நினைவிலே இருந்துட்டீங்க அப்படின்னா கர்மத்தை வென்றவர்களாகிடுவீங்க, அப்புறம் கர்மாத்தீத்த நிலையை அடைஞ்சிடுவீங்க. அப்போது உங்களால் இங்கே இருக்க முடியாது, நீங்கள் சத்தியுகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவீங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. நீங்கள் இந்த ட்ராமா இறுதி வரைக்கும் இங்கே பார்ட் இருக்குதுன்னா அதை நடிச்சு தான் ஆகணும். இப்போ சிவனுடைய ஊர்வலம் நடக்கிற வரைக்கும் இங்கே முயற்சி செய்யணும், மற்றவர்களுக்கு நல்ல விதத்தில் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். கூண்டோட கைலாசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் எல்லாருமே மொத்தமாக தான் சாந்தி தாமத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத பாபா புரிய வச்சுருக்கார். சிவனின் ஊர்வலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது இல்லையா சாஸ்திரத்தில் கூட, அந்த விஷயத்தை பாபா உதாரணமாக கொடுத்துருக்காரு. அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கி முரளி முடிஞ்சு. அப்புறம் தாரணைக்கான முக்கிய சாரம்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து சிவபாபாவை தன்னுடைய வாரிசாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். தேக ரீதியான விஷயங்களை பராமரித்து கொண்டே ட்ரஸ்டியாகி இருக்க வேண்டும். பணத்தை எந்த ஒரு பாவ காரியத்திலும் ஈடுபடுத்தக்கூடாது. செகண்ட் பாயிண்ட் வந்து பகவானே நமக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார் என்ற குசியில் குதூகலித்து இருக்க வேண்டும். புண்ணிய ஆத்மா ஆவதற்கு நினைவில் இருக்க வேண்டும். மாயையின் புயல்களை பார்த்து ஒருபோதும் பயப்படக்கூடாது. வரதானம், சத்தியத்தாம் மூலம் ஒரு தந்தையை பிரத்யட்சம் செய்யக்கூடிய பயமற்ற அத்தாரிட்டி ஆகுங்கள். சத்தியத்தா தான் பிரத்யட்சத்தாவுக்கு ஆதாரமாக இருக்குது. அப்போ பயமற்றவராகி அந்த அத்தாரிட்டியோடு எல்லார்கிட்டையும் பேசணும். சங்குச்சத்தோடு பேசக்கூடாது. பலவிதமான வழியை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களாக இருக்காங்க. அவங்க எல்லோருமே ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிடணும். எந்த விஷயம் அப்படின்னா, நாம் எல்லோரும் ஒரு தந்தையின் குழந்தைகள் அப்படிங்கிற இந்த விஷயத்தை ஏற்றுக்கிடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ தான் அந்த வெற்றி கொடி ஏற்றப்படும், வெற்றி முழக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே விஷயத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எல்லோருமே முக்தி தாமத்துக்கு போய் சேர்ந்துருவீங்க. முக்தி தாமம் போயிட்டு அப்புறம் எப்போ ட்ராமா படி அவரவர்களுக்கான பாகம் கிடைச்சிருக்குதோ அப்போ அந்த பாகத்தை வந்து நடிக்க வரும்போது இதே சம்ஸ்காரம் உண்டாகும், அதே சம்ஸ்காரம் தான் வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறார். ஒரே கடவுள் தான், இதுதான் பொன்னுலகத்தின் ஸ்மிருதி ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
கடவுள் ஒருத்தர் தான். அதுதான் இந்த பாரதத்தானே பொன்னுலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொன்னுலகத்தின் நினைவே இந்த விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பரமாத்மா தந்தை தான் ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கார். நம் எல்லோருமே ஆத்மாக்களாக இருக்கோம் அப்படிங்கிற அந்த விஷயத்த அந்த பல வழியை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் சத்தியத்தா அப்படிங்கிறத சொல்கிறார் அப்பா. அந்த சத்தியமான விஷயத்தின் மூலமாக தான் தந்தையை பிரத்யட்சம் செய்ய முடியும் அப்படிங்கிறத புரிய வச்சுருக்காங்க. இதை பயமற்ற அத்தாரிட்டியோடு மற்றவர்களுக்கு பேசி புரிய வைக்கணும், சங்கோச்சத்தோடு பேசக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த ஸ்லோகன் சகித்து கொள்வது தான் சக்தி ரூபத்தை பிரத்யட்சம் செய்வதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சகித்து கொள்ளணும். எதெல்லாம் சகித்து கொள்ளணும் அப்படின்னா இகழ்ச்சி புகழ்ச்சி ரெண்டையுமே சகித்து கொள்ளணும். யாராவது இகழ்ந்து பேசினாலும் சகித்துக்கணும், யாராவது புகழ்ந்து பேசினாலும் சகித்து கொள்ளணும். ஏன்னா ரெண்டுமே தேகத்தின் அபிமானத்துக்கு இழுத்துக்கிட்டு போயிடும். நீங்கள் எல்லோருமே யாராக இருக்கீங்க? சேவாதாரிகளாக இருக்கீங்க. உங்களுக்கு மானமும் கிடையாது, அவமானமும் கிடையாது, இகழ்ச்சியும் கிடையாது, புகழ்ச்சியும் கிடையாது, வெற்றியும் கிடையாது, தோல்வியும் கிடையாது, லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. இப்படி எதெல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்குது பார்த்தீங்க இல்லையா? சுகமும் கிடையாது, துக்கமும் கிடையாது. இப்படி எல்லா விஷயங்கள்லேருந்தும் விடுபட்டு இருக்கிறதுனால தான் அப்பாவுக்கு பேர் கடவுள். எல்லாத்தையும் கடந்து நிற்கக்கூடியவர் அப்படிங்கிறது பேர்னால தான் அவருக்கு கடவுள்னு பேர். நீங்கள்லாம் இப்போ யாராக இருக்கீங்க? மாஸ்டர் கடவுளாக இருக்கீங்க. அப்போ அவரை போலவே நீங்களும் ஆகணும். அதுதான் புருஷார்த்தம். இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி நடக்கணும். அதுதான் சகித்து கொள்வது தான் சக்தி ரூபத்தை பிரத்யட்சம் செய்வதாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு ரெண்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சகிச்சுக்கணும். உங்களுக்கு வெறுப்பும் கிடையாது, யார் மீது வெறுப்பும் கிடையாது, எல்லா விஷயத்துலேருந்து கடந்து இருக்கணும். அதான் ஸ்லோகன் அப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்த அவ்வியத்தை இசாரா, ஆத்மீக சொரூபத்தில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் பயிற்சி செய்யுங்க, உள்நோக்கு முகமுடையவர் ஆகுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி தேகம் வெளிப்படையான ரூபத்தில் தெரியுதோ அதே போல் உங்களுடைய ஆத்மஸ்வரூபமும் வெளிப்படையான ரூபத்தில் தெரியணும். அதாவது அனுபவத்தில் வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் நெற்றியில், உங்களுடைய புத்தியில் அந்த புத்தி நினைவு, அதாவது ஸ்மிருதி, புத்தி ஸ்மிருதி, புத்தியின் நினைவில் உங்களுடைய திருஷ்டியில் எல்லாத்துலேயுமே அந்த ஆத்மீக ரூபம்தான் வெளிப்படையாக தெரியணும் அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட தபஸ்வி மூர்த்தியாக ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யார் உங்கள் புருஷார்த்தத்தில் தடை ஏற்படுத்தினாலும், அவங்களுடைய சுபாவ சம்ஸ்காரத்துக்கு வசமாகி உங்களுக்கு தடை ஏற்படுத்தினாலுமே அவங்க மீது கூட உங்களுக்கு சுபமான சங்கல்பம் தான் வரணும்.
Screen off.
அப்படிப்பட்ட ஆத்மாவாக உள்நோக்கு முகமுடையவராகி இருக்கணும். அதற்கு உங்களுடைய சுபபாவனையின் அதிர்வலைகளை மற்றவர்களுக்கும் பரவ செய்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய நினைவு, பார்வை எல்லாமே ஆத்மா பக்கமே இருந்துச்சு அப்படின்னா யாரையுமே தவறுதலாக பார்க்கறதுக்கான ஒரு தூண்டுதலே ஏற்படாது நமக்கு. அதனால தான் அப்பா உங்களுடைய பார்வை எப்போவுமே ஆத்மாவை பார்க்கக்கூடிய பார்வையாக இருக்கட்டும். என்னுடைய சகோதர ஆத்மா அப்படிங்கிற பார்வையோடு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல சங்கல்பம் எழும்பும் அப்படிங்கிறத சொல்வார். அவங்களுடைய சம்ஸ்காரத்துக்கு வசமாகி தவறு செய்கிறாங்க அப்படின்னா அவங்க ராவணனுக்கு வசமாக இருக்காங்க. அப்போ அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா அவங்க வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க மீது கருணை இரக்கம் தான் வருமே தவிர அவங்க மீது தவறான சங்கல்பம்லாம் வராது. அதுக்காக இந்த பயிற்சிலாம் செய்யணும்னா நீங்கள் உள்நோக்கு முகமுடையவராகி இருக்கணும், தபஸ்வி மூர்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. யாரையும் தேக ரீதியாக பார்க்கக்கூடாது. தேகம், அந்த சரீரம், அவங்களுடைய பெயர், உருவத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. அவங்கள ஆத்மா, என்னுடைய சகோதர ஆத்மா அப்படிங்கிற பார்வையில் பார்க்கணும். அப்படிப்பட்ட புத்தியில் உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்மிருதி நினைவு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.